கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் தன்னுடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் என்று சொல்லி கர்த்தருடைய கர்த்தருடைய அழைப்பை ஏற்று கர்த்தருக்கு சித்தமான சித்தமானதை அவருடைய அவர் விரும்புகிற பிரகாரம் செய்கிற ஊழியக்காரர்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி தான் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அடியாளுக்கு வந்து க கழுத்தில் கட்டி ஒரு மூன்று கட்டிகள் இருந்து தண்ணி குடிக்கும் போதெல்லாம் தண்ணி கூட உள்ளே இறங்காது, அந்த அளவுக்கு கட்டி கட்டிய கட்டி இருந்தது. இப்போ நான் அதுக்காக தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ண டைம் ஆண்டவர் வசனம் கொடுத்து வசனம் தந்தார், தன்னுடைய ஊழியக்காரருடைய சுகத்தை அவர் விரும்புகிற தேவன் என்று சொல்லி. அப்போ அந்த வார்த்தையை வைத்து நான் தொடர்ந்து பரிசுத்த ஆவியின் உதவியோடு கூட விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு வந்தேன். வார்த்தை கொடுத்த உடனே எனக்கு சுகம் கிடைக்கல. சில நாட்கள் நான் அதை வசனத்தை வைத்து, ஆண்டவரே ஏதாவது சுகம் கொடுக்கணும், இந்த நிமித்தம் நான் எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன். அந்த கழுத்துக்குள்ளே தண்ணி குடிக்கும்போது அப்படி தட தடையாக வந்திருக்கும் மூன்று கட்டிகள், சின்ன சின்ன மூன்று கட்டிகள், அது தெரியும் நல்லா. எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன், நீர் தான் சுகத்தை கொடுக்கணும், இந்த வசனம் எனக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே, இந்த வசனத்துமே எனக்கு சுகம் தருவீர் அப்படி சொல்லி பரிசுத்தாவின் உதவியோடு கூட விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணிட்டு கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டு வந்தேன். சில சில மாதங்கள் ஆன பிறகு அது ஆண்டவர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வசனம் கொடுத்த வசனத்தின்படி கம்ப்ளீட்டாக அதை சுகமாக்கிட்டார். இப்போ கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் உண்மையுள்ளவராக உண்மையுள்ளவராக இருந்தார். அவருடைய வாச அவர் வசனம் சொன்ன மாதிரி அவர் வார்த்தையை அனுப்பி வியாதியை சுகமாக்குற தேவன் என்று சொன்ன மாதிரி கர்த்தர் கொடுத்த அந்த ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி அப்படியே பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். இதை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு வியாதி வரும்போது நம்ம முதல்ல ஆஸ்பத்திரியை தேடுகிறோம். ஆவிக்குரிய ஊழியக்காரர்கள் கூட, சில ஊழியம் செய்கிற சகோதர சகோதரிகள் கூட முதல்ல எந்த ஆஸ்பத்திரிக்கு போனால், இது சம்மந்தமாக எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஆஸ்பத்திரி, அங்கே போகலாம் இங்கே போகலாம்னு சொல்லி எல்லா இடம் போயிட்டு பிறகு ஆண்டவரை தேடி வருவார்கள். அப்படி இல்லை, முதல்ல நம்மளுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம முதல்ல நம்ம நம்மளை நேசித்து நம்மளோடு கூட இருக்கிற நமக்கு ஜீவனை கொடுத்த நம்மளோட ஆண்டவர்கிட்ட தான் முதல்ல நாம் போகணும். ஆண்டவரே இந்த பிரச்சனை இருக்குது, சரி நாம் தேவ சமூகத்தை நாம் பரிசுத்தவின் உதவியோடு கூட நாம் தேவ சமூகத்தை ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு அதுக்கான வார்த்தையை கொடுப்பார். ஆண்டவரிடத்தில் எல்லாம் இருக்குது. அந்த வசனத்தை நாம் பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு விடுதலை கொடுக்க இருக்கிறார். அப்போ அன்றைக்கு அந்த நாளில் நமக்கு என்ன வார்த்தையை கொடுக்கிறாரோ அந்த வசனத்தின்படி அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஊழியம் செய்கிற சகோதர சகோதரி இருக்கலாம், அவர்களுக்கு அநேக பிரச்சனை இருக்கலாம். அவர்கள் தன்னுடைய அவர்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் தேவனிடத்தில் வரணும். அவர் அவர் வசனம் சொல்கிற மாதிரி தன்னுடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனா. அப்போ நமக்கு சரீரத்தில் பலகீனம் இருந்தாலும் இந்த வசனத்தை சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது யாராக இருந்தாலும் கர்த்தர் அவளுக்கு இந்த வார்த்தையின்படி, கர்த்தருடைய வசனம் இப்படி இருக்கிறதுனால இந்த வசனத்தின்படி கர்த்தர் நிச்சயமாகவே அவளை சுகப்படுத்த வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். அவர் கர்த்தர் சொல்றார், என்னுடைய வார்த்தை வெறும் இடத்துல திரும்பி வராது, நான் அனுப்புகிற காரியம் வாய்க்கும் வாய்க்கும்படி வாய்க்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையின் படியாகவே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர் இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அவரிடத்தில் வருகிற பொழுது கர்த்தர் இந்த வசனத்தின்படி தமக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரருடைய சுதந்திரம் இது. அவளுக்கு இந்த வார்த்தையின்படி அவருடைய சுகமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதனால இந்த வசனத்தை அனுப்பி அவளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார்.